அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று நீங்கள் திட்டமிட்ட காரியங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் பெறுவீர்கள். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் இன்று ஈடுபாடு உண்டாகும். உடலில் ஒரு விதமான சோர்வு தோன்றும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் உங்களுக்கு இன்றைக்கு சாதகமாக முடியும். புதிய தொழில் சார்ந்த முயற்சியில் ஈடுபடுவீர்கள். எதிர்பாராத தன வரவுகள் பணமும் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வி பணிகளில் சில மாற்றங்கள் இன்று உண்டாகும். ஓய்வு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்பு உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய மாற்றங்கள் ஏற்படும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.